இருபது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. எங்கள் மாமனாரை இப்போ நினச்சாலும் பிபி ஏறும். என்ன மன்னிக்கிறது? ஒன்றும் ஆமாம் சார், பொண்ணை பற்றி நல்லா தெரிஞ்சா நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. அவருக்கும் கொரோனா வந்தது. எனக்கு ஃபோன் பண்ணார், மாப்பிள்ளை கொரோனா பாசிட்டிவ்னாரு. என்ன பண்ணலான்னாரு. நான் டக்குன்னு வந்தது மகிழ்ச்சியாக சொல்ல முடியாதுல்ல, டக்குன்னு மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சென்னைக்கு வாங்க, நான் அப்போலோவில் அட்மிட் பண்ணுறேன் அப்படின்னா. உஷாராயிட்டாரு. நான் இங்கேயே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறேன் சார். சார் எல்லாமே சார் சிரிப்பு மறந்துட்டோம். ஏன் இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத மாறிட்டோம். வாழ்க்கையே அந்த மாதிரி ஆயிடுச்சு. யாருமே வெளிப்படையாக பேசுறதே இல்லை. ஒய்ஃப் கிட்ட பேசும்போது மறைக்கிறோம், ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது மறைக்கிறோம். எதை சொல்லலாம் இவங்க கிட்ட, ஒரு நல்ல நண்பராக கூட எது வரையும் சொல்லலாம்னு மனசுக்குள்ளேயே ஒரு லைன் போடணும். ரொம்ப கஷ்டம் வாழ்க்கை. அந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு கூட வெளிப்படையாக சொல்லணும். அப்படி சார் போன வருஷம் பார்த்ததோட இந்த வருஷம் இழைச்சிருக்கான், என்ன சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லு, என்ன கேஸா போட போறாங்க, அது என்ன பெரிய வியாதியா? சுகர் எல்லாருக்கும் தான் வருது. ஆக்சுவலாக இந்தியா நம்பர் ஒன் நம்பர் ஒன்ல இருக்கு வேர்ல்டுல. இன்னைக்கு உனக்கு நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக வரும். சொல்ல மாட்டான் சார் சுகர் இல்லை பார்டர். ஆனால் டேய் பார்டர்னா இருக்குன்னு அர்த்தம். அது என்ன பெரிய பார்டர், நம்ம இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போ சார். க கண்ணெதிர்க்க இருக்குது தெரியல சார், தடவுறான் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் வேணாம் லைட்டா. டேய் லைட்டிலேயே உனக்கு தெரியலடா, என்ன லைட்டான்ற. இந்த குடிக்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? குடிப்பீங்களா? எஸ்ன்னு சொல்லு, நோ சொல்லு. குடியா சிச்சே எப்பா பீர் குடிப்பேன். ஐ பீரும் ஆல்கஹால் தான். அதோட இந்த வெஜிடேரியன்லேயே சார் நான் வெஜிடேரியனை பார்த்தா கொஞ்சம் கேவலமாக பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நான்வெஜ்ஜா நீங்கள்? என்ன நீங்கள் ஃபுல்லாக வெஜிடேரியனா? ஆமாம். ஐயோ வாயிலடிங்க, நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன், எப்பாவது முட்டை எடுத்துப்பேன் நான். அவன் டிசைட் பண்ணிடுறான் முட்டை வந்து இதுன்னு. எப்பவுமே சார் எந்த விஷயமாக வந்தாலும் துன்பம் வரி, வள்ளுவர் சொன்னாருங்க, இடுக்கண் வருங்கால் நகுக. நிறைய பேர் சொல்றாங்க, அவர் சும்மா சொல்லுவார் சார், நம்மளால முடியும் முடியும் பண்றோம், ஆனால் அதுதான் பண்றோம்னு தெரியல. காலிங் பெல் அடிக்குது, கதவு திறக்கிறோம், மாமனார் நிற்கிறாரு. சிரிக்கல. நம்ம நம்ம மாமனார் வீட்டுக்கு போகும்போது காலிங் பெல் அடிக்கிறோம், திறக்கிறாங்க, மாமனார் நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு, சிரிக்கல, அவ்வளவுதான். இடுக்கண் வருங்கால் நகுக, அவ்வளோ. தீபாவளி முடிஞ்சுது. ரெண்டு நாள் கழிச்சு பார்க்குறேன், என் ஒய்ஃபு காஃபி எடுத்துட்டு வந்து வைக்கிறா. விற்கும் போதே வித்தியாசம் தெரியுது. திரும்பி பார்க்குறேன், ஷாக் ஆயிட்டேன் சார். இருபது வருஷத்துக்கு முன்னால் அந்த கல்யாணம் ஆணி ஒரு வாரம் இருந்தாங்களே, அந்த மரியாதை, அந்த பவ்யம், அந்த புன்னகை, அந்த மென்மை. காஃபி சாப்பிடுங்க. எங்கே இங்கே தான் இருக்கிறோமா, கிள்ளி பார்த்துக்கிட்டேன். என்னம்மா அப்படின்னு. இல்லை இல்லை சாப்பிடுங்க. இல்லை சொல்லு, என்னமோ சொல்ல வர. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு காசு தர தருவீங்கல்ல, அதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி, மிச்சம் இல்லை ஆட்டையை போட்டது, அதுனா மிச்சம். ஏன்னா சில வாட்டி மாதம் கட்சியில் நானே கேட்டுக்கேன் சார், இல்லவே இல்லைன்னு வா, அப்புறம் என்ன மிச்சம் மிச்சம் பண்ணி ஒரு இடத்துல சீட்டு கட்டினேன். நானும் பக்கத்து வீட்டு அக்கா கடைசி சீட்டு எடுத்துக்கலான்னு போயிட்டேன். அந்த ஆள் ஓடிட்டாருந்துச்சு. திரும்பி பார்த்தா அதே பவ்யம். எவ்வளோ கட்டமா? எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சார். எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார். இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரியாதை திரும்பி. சும்மா இருக்கிற நாளில், மீட்டிங் இல்லாத நாளில் கோயிலுக்கு போவேன். என்னோட ஃப்ரெண்டு கோயில், என்ன அடிக்கடி கோயிலுக்கு வர, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா, அவன் பாருங்க கோயிலுக்கு போகிறதே பிரச்சனைனா தான் போவோம்னு நினச்சினுக்கிறான். ஏதாவது பிரச்சனையான? சிச்சி இல்லைடா, மீட்டிங்கில் ஃப்ரீயாக இருந்தால் அதனால வந்தேன். டெய்லி கீழி வராத அப்படின்னா. ஏண்டா கோயிலுக்கு வராதுன்னு யாராவது சொல்லுவாங்க. வராத, அவ்வளோ நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னா. ஏன்டானே? அப்படி இல்லைடா, இப்போ எல்லா கோயிலையும் சிசிடிவி கேமரா வச்சிருக்கான், நீ டெய்லி வர, என்ன திடீர்னு கோயிலில் ஏதாவது காணாத போச்சு வச்சுக்க, என்கொயரி டீம்னு ஒன்று போடுவானுங்க, உன்னை கூப்பிட்டு விசாரிப்பானுங்க, தேவையா உனக்கு இதெல்லாம்? நான் பயந்துட்டேன் சார். அன்னைக்கு காலையில தான் படித்தேன் சார், ஏதோ ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கே மேலே இருந்த எட்டு கலசத்தை காணோன்னு. இப்போல்லாம் கோயில் உள்ளே போகிறதே இல்லை, வாசலே கொண்டு.